அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா மிஃராஜ் பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று கட்டளைகளை வழங்கினார்கள். ஒன்று, அஞ்சு நேர தொழுகை. இரண்டாவது, அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி மூன்று வசனங்கள். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தாரில் அல்லாஹுக்கு இணையேதும் வைக்காதவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக. நேற்று போட்ட வீடியோவில் இதை பற்றி நான் விரிவாக சொல்லியிருப்பேன். நிறைய சகோதர சகோதரிகள் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி மூன்று வசனங்களை தமிழில் கொடுங்க சொல்லிட்டு. அதற்கு வேண்டி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சூரா பக்கரா அத்தியாயத்தோட கடைசி மூன்று வசனங்களை அரபி மற்றும் தமிழில் நான் சொல்லியிருக்கேன். முதல்ல நான் துவா சொல்லிட்டு இதை எப்போ ஓதணும், இதை ஓதுனா நமக்கு கிடைக்க போகும் பலன் என்ன, இதை பற்றி விரிவாக சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எந்த துவாவை நாம் ஓதுனாலும் முதல்ல அதோட தமிழ் மீனிங்கையும் தெரிஞ்சு வச்சு ஓதுங்க. இதன் மூலமாக நம்மால் அதிக ஈடுபாடோட ஓத முடியும். அந்த வகையில் இந்த மூணு வசனங்களை நான் ஓதும் போதே அது கூடவே நான் அது தமிழ் அர்த்தத்தையும் நான் ஓதி காமிக்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கிங்க. லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வ மாஃபில் அர்த் வ இன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துஹுஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ் ஃபயக்ஃபிரு லிமன் யஷாஉ வ யுஅஸிபு மன் யஷாஉ வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே உரியன. இன்னும் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்தாலும் அல்லாஹ் அதை பற்றி உங்களை கணக்கு கேட்பான். இன்னும் தான் நாடியவரை மன்னிப்பான், தான் நாடியவரை வேதனையும் செய்வான். அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தியுடையவன். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர்.
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா க்தஸபத் ரப்பனா லா துஆஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். மிஃராஜ் இரவு வரலாற்று சிறப்பு மிக்க ரொம்ப சிறப்பான ஒரு இரவு. இந்த இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று வசனங்களை நபி அவர்களுக்கு தருகின்றான் என்றால் நிச்சயம் இந்த வசனங்கள் மிகவும் சிறப்பு பெற்ற வசனங்களாக இருக்க வேண்டும். அதனால இதை தினமும் நாம ஓதி வர முயற்சி செய்ய வேண்டும். இந்த கடைசி இரு வசனங்களை பற்றி நிறைய ஹதீஸ்கள் வந்துள்ளன. இரவில் இந்த இரு வசனங்களை ஓதுபவருக்கு அதுவே போதுமானது எனவும், இந்த வசனங்களை ஓதுபவருக்கு ஜின் மற்றும் மனித இனத்தால் எந்தவித தீங்கும் ஏற்படாது எனவும், யார் வீட்டில் இந்த இரு வசனங்கள் இரவில் ஓதப்படுகிறதோ, தொடர்ந்து மூன்று இரவுகள் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் இருந்து ஷைத்தான் வெருண்டோடி விடுகிறான் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் பதிவாயிருக்கு. நீங்கள் வேணால் தொடர்ந்து ஒரு மூணு நாள் நைட்டு இந்த சூறாவை, அதாவது அந்த சூறாவில் உள்ள இந்த ரெண்டு வசனங்களையாவது தினமும் இரவில் ஓதி பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க முசீபத்து எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடியோடு நீங்கிவிடும். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் சொல்லிட்டு எது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி வீட்டில் பரக்கத்தும் மகிழ்ச்சியும் நிலவும். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் சூரா சூரா பக்கரா. இந்த சூறாவை நம்ம முழுமையாக ஓத முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லைனா மிஹராஜ் இரவில் மிகவும் சிறப்பாக இறக்கப்பட்ட அந்த கடைசி மூன்று வசனங்களையாவது நாம ஓத முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் கடைசி ரெண்டு வசனங்களையாவது தினமும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க நாடியதை விட மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும், அது மட்டும் உறுதி.
அப்புறம் இந்த வீடியோவில் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். மிஃராஜ் இரவில் இந்த மூன்று வசனங்கள் அருளப்பெற்றதால் மிஃராஜ் இரவு அன்று இந்த வசனங்களை ஓத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தவறாக நினைக்காதீங்க. அப்படி எந்த ஹதீஸும் பதிவாகவில்லை. ஏன்னா மிஃராஜ் இரவு நடந்தது உண்மை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த நாளில் எந்த ஆண்டு நடைபெற்றது, இதில் வரலாற்று ஆசிரியர்களுக்கிடையே நிறைய குழப்பங்கள் இருக்கு. சஹீஹான ஒரு ஹதீஸ் கூட இல்லை இந்த நாளில் தான் மிஃராஜ் இரவு நடைபெற்றது சொல்லிட்டு. மிஹ்ராஜ் இரவு நடந்த நிகழ்வு சஹீஹான ஹதீஸ்களில் பதிவாயிருக்கு. அதில் இந்த வசனங்கள் அருளப்பெற்றது, அதுவும் சஹீஹான ஹதீஸ்களில் பதிவாயிருக்கு. இந்த வசனங்களை பற்றி நிறைய சிறப்புகள் சஹீஹான ஹதீஸ்களில் பதிவாயிருக்கு. ஆனால் மிஹ்ராஜ் இரவு இன்றுதான் நடந்தது சொல்லிட்டு குறிப்பிட்ட ஒரு நாள் எந்த ஹதீஸ்களிலும் பதிவாகல, சஹீஹான ஹதீஸ்கள் அது இல்லை. அதனால குறிப்பிட்ட இந்த இரவு தான் இந்த வசனங்களை ஓதணும் சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணாதீங்க. தினமும் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் சுபானோ தஆலா அல் குரானை மனிதர்களுக்கு ஒரு நேர் வழிகாட்டியாக தான் அருளியுள்ளான். அதை தினமும் ஓதினால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். குறிப்பிட்ட இந்த வசனங்களை எடுத்து ஓதும் போது நாம் எதிர்பார்த்த பலன்கள் நம் வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட குறிப்பிட்ட சில வசனங்கள்ல ஒன்று தான் இந்த பக்கரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்கள். அதனால இந்த இறுதி வசனங்களை தினமும் ஓதிட்டு வாங்க. இரவு இந்த வசனங்களை ஓத ஆரம்பிங்க. மஹ்ரிப் தொழுதுட்டு கூட நீங்கள் ஓத ஆரம்பிக்கலாம். மஹ்ரிப்லேருந்து நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி எப்போ வேணாலும் இந்த வசனங்களை நீங்கள் ஓதலாம். ஆரம்பத்தில் பார்த்து ஓதுங்க. தினமும் ஓத ஓத உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். அதனால் கண்டிப்பாக ஓதிட்டு வாங்க, ஓதாமல் விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்க அல்லாஹ் போதுமானவன். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் பாக்கியத்தினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.